எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்க. இன்றைக்கி நம்ம செவ்வாய்க்கிழமை மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இன்றைக்கி செம்பருத்தி செடியில் அஞ்சு பூ இருக்குது. அதை பறிச்சுட்டு போய் நம்ம சாமி கும்பிடுவோம் வாங்க. இந்த பூ அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு எப்போவுமே ரெட் கலர் தான் பிடிக்கும். இந்த பூவும் பிடிக்கும். இந்த பூ உள்ளே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் அழகாக இருக்கும். யாருக்கெல்லாம் செம்பருத்தி பூ பிடிக்கும்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயும் செம்பருத்தி செடி இருக்கான்னு சொல்லுங்கள். வாங்க பறிச்சுட்டு போய் சாமி கும்பிடுவோம். பறிச்சுட்டு வந்த பூவெல்லாம் சாமி படத்துக்கு வச்சு விளக்கு வச்சு எப்பயும் போல் சாமி கும்பிட்டாச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பால் அடுப்பில் வச்சுருக்கேன் ஒரு பக்கம், அது இன்னொரு பக்கம் டம்ளரில் காஃபி பொடி போட்டு வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு சத்து மாவு கூழ் ஒன்றுலையும் நைட்டே ஊற வச்ச பயிரும் ஒரு பக்கமும் ஊறிக்கிட்டு இருக்குது. இதுக்கு மேலே நம்ம போய் காஃபி போட வேண்டியதான். மச்சானும் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக காஃபி ஆற்றிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் போயிட்டு காஃபி குடிச்சிட்டு மற்ற வேலைகளை பார்க்க வேண்டியதான். வாங்க போய் காஃபி குடிப்போம். நீங்கள்லாம் காஃபி குடிச்சிட்டிங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். காஃபி போட்டாச்சு. அடுத்தது பாப்பாவும் எந்திரிச்சிட்டா. அவளுக்கும் சத்து மாவு கூழ் ஒரு அடுப்பில் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா நைட்டு ஊற போட்ட பயிரை கழுவி வேக போட்டிருக்கேன். அதுவும் ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. இந்த பயிர் வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சிட வேண்டியதான். அடுத்தது சத்து மாவை கொண்டு போய் ஆற வைக்கணும். ஆற வச்சதுக்கப்புறம் பார்ப்போம். பயிர் வெந்துருச்சுங்க. தாளித்து விடுறதுக்கு வெங்காயம், வரமிளகா, கருவேப்பில் ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். பாப்பாவுக்கும் சத்து மாவு ஊட்டிட்டு வந்துட்டேன் இந்த கேப்பில். அவளும் சமத்தா சாப்பிட்டு டிவி பார்த்துட்ருக்கா. யார் வீட்டிலலாம் இந்த மாதிரி சமத்தா சாப்பிட்டு குழந்தைங்க டிவி பார்ப்பாங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் மச்சானுக்கு வரகரிசி கஞ்சி ஒரு பக்கம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அவங்களும் குளிச்சுட்டு வந்துட்டு கஞ்சி குடிச்சிட்டு கூடவே பயிர் சாப்பிட்டு ஆஃபீஸ் கிளம்புவாங்க. அவங்க குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே பயிரையும் தாளித்து வைக்கணுங்க. அதனால் அவசர அவசரமாக வேலை செஞ்சிட்டு இருந்தேன். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வடை சட்டி வச்சு அதில் எண்ணெயை ஊற்றிக்கிட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் கடுகு போட்டு கூடவே வெங்காயம், வரமிளகா, கருவேப்பில் இது எல்லாத்தையும் போட்டு வதக்கணுங்க. அது கூடவே சேர்த்து உப்பும் சேர்த்துக்கோங்க. நான் பயிர் வேக போடையிலே கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்குவேன். அதனால் இப்போ லைட்டாக தான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவேன். போட்டு நல்லா ஆனியன்லாம் நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வேக வச்சுருக்கிற பயிரையும் எடுத்து கூட சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டால் போதும். அதில் லைட்டாக தண்ணி இருக்கும், அது லைட்டாக சுண்டுனா போதும், நல்லாயிருக்கும். கஞ்சிக்கு கூழுக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பயிர் ரொம்பவே நல்லா இருக்குங்க. மச் மச்சானுக்கும் இந்த காம்பினேஷன்னா ரொம்ப பிடிக்குங்க. அதனால் எங்கள் வீட்டில் அடிக்கடி பயிரெல்லாம் செய்வோம். ஆஃபீஸும் கிளம்பிட்டாங்க. இதுதாங்க எங்களோட மார்னிங் ரொட்டீன்.